உலகெங்கிலும் வாழும் Astro Divine நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் ஜோதிடர் குரு வரதராஜ பெருமாள். நம்ம இந்த காணொலியில் வந்து வாக்கிய கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சனி பயிற்சி வரக்கூடிய மார்ச் மாதம் 6ஆம் தேதி 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி சனி பயிற்சியாக இருக்குது. ஸோ இது திரும்ப சொல்கிறேன், வாக்கிய கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலான பயிற்சி 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து சனி ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு மாறுவார் அப்படின்றது எல்லாரும் தெரிஞ்சது தான். ஸோ அந்த வகையில் கும்ப ராசியிலேருந்து மீன ராசிக்கு வாக்கிய கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சனி பயிற்சியாக இருக்கிறாரு. அந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா திருக்கோயிலெல்லாம் வந்து இதை ஃபாலோ பண்ணி தான் வந்து இந்த சனி பயிற்சி பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அதனுடைய பலன்கள் சனி பயிற்சியாகி ஒவ்வொரு ராசிக்கும் அவர் மீன ராசிக்கு போகிறார். அங்கேருந்து மேஷம் முதல் மீனம் வரையான 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படியான பலன்களை கொடுக்க போகிறார் அப்படின்றத பார்க்க போகிறோம். சனி உங்கள் எல்லாத்துக்குமே நல்ல அறிமுகமான ஒரு கிரகம் தான். சனியை பற்றி நம்ம சிறப்பாக எடுத்து சொல்கிறதுக்கு உங்களுக்கு வேண்டியதில்லை, எல்லாருமே நிறையா தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. தெரிஞ்சு வச்சுருப்பீங்கன்றதை தாண்டி சனியை பார்த்து பயந்துட்டு இருப்பீங்க இல்லையா? ஸோ அந்த பயத்தெல்லாம் போக்கக்கூடிய விதமாக தான் இந்த பலன்கள் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நல்லது சொல்லணுன்றது மட்டும் இல்லாமல் எப்படி எந்தெந்த விஷயங்களை கவனமாக இருக்கணும், எந்த விஷயங்களை நம்ம தவிர்த்துக்கிறதுனால வாழ்க்கையில் நம்ம நிம்மதியாக பயணிக்க முடியும், இந்த சனி பயிற்சியை நம்ம ஆதாயமாக பயன்படுத்திக்க முடியும் அப்படின்றதெல்லாம் தான் பார்க்க போகிறோம், சொல்ல போகிறேன். தொடர்ந்து பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடகராசி வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாயில்லம் கொண்டவர்கள்னு சொல்லலாம். கடகராசி கடக லக்னத்தில் பிறக்கிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா அதீதமாக அடுத்தவங்க மேலே அன்பு காட்டக்கூடியவங்களும் அக்கறை எடுத்துக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த ராசிநாதன் வந்து யாருன்னா சந்திரன். சந்திரன் தான் தாய்க்காரகன்னு சொல்லுவாங்க. தாய்க்காரன் மட்டும் இல்லை, மனம் உடல் காரகன் அவர் தான், தாய்க்காரகன் அவர் தான், தாயை குறிக்கக்கூடியவர்னு சொல்லலாம். இப்போ சூரியன் வந்து எப்படி அப்பாவை குறிக்கிற கிரகம்னு சொல்கிறோமோ அது மாதிரி சந்திரன் வந்து தாயை குறிக்கக்கூடிய கிரகம். அதனால் கடக ராசியில் பிறக்கக்கூடிய ஆணோ பெண்ணோ ரெண்டு பேராக, பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து தாய்மை உணர்வு அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்கும். தாய்மை உணர்வுனா என்ன? தான் பிள்ளை அப்படின்றது மட்டும் இல்லாமல் எல்லா குழந்தைகளையும் நம் ஒரு தாய்மை உணர்வோடு அணுகக்கூடியவங்களா இருப்பாங்க. எல்லாத்துக்குமா தாய்மை உணர்வோட தன்னுடைய எண்ணங்களை வெளிப்படுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. பிரதிபலன் பாராமல் சாப்பிட்டீங்களா, வச்சிங்களா, சாப்பிடுங்க, சாப்பிடுனா சாப்பிடுங்க அப்படின்னு உரிமையாக கண்டிக்கிறதாகட்டும், நம்ம ஒரு தப்பு பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் பண்ணுறது தப்பு அப்படின்னு வந்து உரிமையாக சொல்கிறதாகட்டும், இதெல்லாம் வந்து கடகராசியை நண்பர்களாக கொண்டவங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருப்பாங்க. ஸோ அதுதான் கடகராசிக்காரர்கள் இயல்பும் அதுதான். அதே நேரத்தில் வணிகத்திறன் அப்படின்றது வந்து கடகராசிக்காரர்கள் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். எந்த இடத்துல மார்க்கெட்டிங் ஸ்கில் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்படிப்பட்ட இந்த கடகராசிக்காரர்களுக்கு மார்ச் 6ஆம் தேதி நடக்க இருக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி என்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். இவ்வளோ நாள் வந்து அஷ்டம சனி காலத்தில் இருந்துகிட்டு இருந்தீங்க இல்லையா? ஸோ இது வந்து மாறி சனி வந்து 9ஆம் இடத்துக்கு வரப்போகிறாரு. இதே வந்து ஒரு சிறைவாசத்துலேருந்து வெளிப்பட்ட மாதிரியான ஒரு ஐ ஓப்பனிங் காலம்னு சொல்லலாம். ஒரு கிளாரிட்டி கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். உங்களுக்கு நீங்கள் என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் அச்சத்துலையும் பயத்துலையும் தேவையற்ற சிக்கல்கள்லையும் போராட்டங்களையும் சிக்கிட்டு வேதனையும் வருத்தப்பட்டிருப்பீங்க. செய்யாத குற்றங்களுக்கு அவப்பெயர் ஆகியிருப்பீங்க. இதெல்லாம் நீங்கி நீங்கள் நான் செஞ்சது சரிதான் அப்படின்னு எல்லாரும் உங்களை புரிஞ்சு உங்களுக்கான மதிப்புகளை திரும்ப கொடுக்கக்கூடிய காலமாக சனியுடைய பயிற்சி காலம் அமைய போகுது. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சனி 8ஆம் இடத்து சனி அப்படின்றது ரொம்ப பொல்லாததுன்னு சொல்லுவோம் நம்ம. அது உண்மையும் கூட. ஏன்னு கேட்டிங்கன்னா 8ஆம் இடம்ன்றது வந்து கர்மஸ்தானம், உச்சபட்சமான கர்ம பலன்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அங்கே கர்மக்காரகன் சனியை வந்து உட்கார்றாரு அப்படின்போது வந்து சொல்லனா துயரங்களை வந்து நீங்கள் கடந்த காலங்களில் பார்த்துருப்பீங்க. கடன் சார்ந்த விஷயங்களாகட்டும், உறவு சார்ந்த விஷயங்களாகட்டும், எல்லா வகையிலையும் நண்பர்களிலையும் சரி, நல்ல உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய நீங்கள் யாராருக்கெல்லாம் நன்மை செய்ய அவங்களே உங்களுக்கு எதிரியாக பகையான கதையெல்லாம் கடந்த காலங்களில் நடந்திருக்கும். ஸோ அதெல்லாம் மாறி மறைஞ்சு நான் கடந்த 2 வருஷம் மட்டும் சொல்ல, அதுக்கு முன்னாடியுமே நான் சொல்கிறேன். இதுனா சனியோட இல்லை 7லேருந்து 8லேருந்து வரிசையாக அப்படி தான் கடந்த 5-6 வருஷமாக உங்களுக்கு போயிட்டு இருந்திருக்கும். ஸோ இப்போ இதுலேருந்தெல்லாம் வந்து ஒரு ஒரு என்ன தப்பிச்சோன்னு நம்ம வெளியே வந்த மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். ஒரு இயற்கையை உங்களுக்கு விடுதலை கொடுக்குது, உங்கள் பிரச்சனையிலேருந்து வெளியே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுது. அதுதான் சனியோட பயிற்சியோட அடையாளமாக இருக்குது. சனி வந்து மீனத்தில் வந்து அமரப்போறார் 9ஆம் இடத்துல. 9ஆம் இடத்துல அமர்ந்து, அது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, சனி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராசிக்கு ஒரு சுழற்சியில் திரும்ப வர்றதுக்கு 30 ஆண்டுகள் எடுத்துப்பார். ஒவ்வொரு ராசியிலும் 2.5 ஆண்டுகள், அப்படி 12 ராசியையும் சுற்றி ஒரு ராசிக்கு வர்றதுக்கு வந்து 30 ஆண்டுகள் ஆகிடும். ஸோ கடக ராசிக்காரர்களுக்கு 30 ஆண்டுகளுக்கு பிறகு வந்து Sanibhagwan வந்து 9ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். இந்த 9ஆம் இடம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பாக்கியஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதாவது அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய, பாக்கியம்னா எல்லாருமே தெரியும் இல்லையா, அதிர்ஷ்டங்கள், எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், அதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். ஸோ இந்த ஸ்தானத்துக்கு Sanibhagwan வர்றது, அது மட்டும் இல்லாமல் கடக ராசிக்கு பாக்கியஸ்தானமாக வர்றது வந்து பார்த்திங்கன்னா மீன ராசி. மீன ராசிக்குரிய அதிபதி குரு, கடக ராசிக்கு மிக சிறந்த நட்பு கிரகம்னு சொல்லுவோம். ஸோ அந்த குருவோட நிலை இங்கே நம்ம முக்கியமாக எடுத்துக்க வேண்டியது இருக்குது. அந்த குருவோடைய வீட்டுக்கு வரக்கூடிய சனி, அவர் யார்? சனி யாருன்னா உங்களுக்கு 7ஆம் இடத்துக்கும் அதிபதி அவர் தான். 7ஆம் இடம்ன்றது திருமணஸ்தானம். உங்களுடைய வாழ்க்கை துணை, தொழில் பங்குதாரர்கள், இவங்களெல்லாம் சொல்கிற ஸ்தானத்துக்கு அதிபதியும் சனி தான் வராரு. ஸோ இது நாள் வரைக்கும் உங்களுக்கு தொழில் சார்ந்த, குடும்பம் சார்ந்த விஷயங்கள் இருந்த சிக்கல்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாமே தீர்வு கிடைக்கிறதுக்கான காலமாக இந்த 9ஆம் இடத்துக்கு சனி வரக்கூடிய அந்த சனி பயிற்சி மார்ச் 6ஆம் தேதிக்கு மேலே வந்து இருக்க போகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். 9ஆம் இடத்துல சனி இருந்தால் பெரிய துயரங்களை கொடுக்க மாட்டார். பொதுவாக வந்து சனி வந்து இந்த 4, 8, 12ஆம் இடம் ஜென்ம ராசியில் இருக்கும்போது கொஞ்சம் சில துயரங்களை கொடுப்பாரு தான். இதெல்லாம் தாண்டி ஒரு ஒரு ஆவரேஜாக நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய இடம் அப்படின்னா கண்டிப்பாக கெட்டது செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்கிற இடம் அப்படின்னா 9ஆம் இடம் பிரதானமான இடம். ஸோ அந்த இடத்துல வந்து 9ஆம் இடம், 5ஆம் இடம் இங்கெல்லாம் வந்து பெருசாக தொந்தரவு கொடுக்க மாட்டார். அப்படி உங்களுக்கு வந்து 9ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். இனிமேல் உங்களுக்கு ராஜயோக காலம்னே நம்ம சொல்லலாம் கோச்சார அடிப்படையில். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு பாக்கியநாதன் சொல்லக்கூடிய குரு பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்துட்டு இருக்கார், மிதுன ராசியில் இருந்துட்டு இருக்கார். அவருமே வந்து மே 26ஆம் தேதி பயிற்சியாகி உங்கள் ராசிக்கே வந்துடுவார். ஜென்ம குரு வனவாசத்தை கொடுத்துருவாரு அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, நீங்கள் அதெல்லாம் வந்து கவலையப்பட வேணாம். ஏன்னா அவர் உங்களுக்கு பாக்கியநாதனாக வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வர்றதுனால உங்களுக்கு பாக்கியங்களை அள்ளி கொடுக்க போகிறார். உங்களுக்குள்ள நிறைய பாசிட்டிவிட்டியை வந்து கொடுக்க போகிறார். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய நல்ல வந்து இது நாள் வரைக்கும் இருந்த அந்த எதிர்மறையான விஷயங்கள்லாம் உங்கள்கிட்ட இருந்து விலகி ஒரு மனசில் ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு பாசிட்டிவான எண்ணங்கள்லாம் வரக்கூடிய பாசிட்டிவான எண்ணங்களை கொடுத்து உங்களையும் உங்களுடைய வாழ்க்கை சூழலுமே வந்து ஒரு பரிசுத்தமாக ஆக்கக்கூடிய நிலையில தான் வந்து குரு பகவானோட பலன்கள் உங்களுக்கு இருக்குன்றதை நான் உறுதியாக சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அந்த நம்ம Sanibhagwan 9ஆம் இடத்துல இருக்க சனி இருக்கார் இல்லையா, அவருக்கும் குருவுடைய பார்வை இனிமேல் கிடைக்க போகுது. சனி குரு பார்வை தொடர்புகள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா வேலை நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கிறது, நல்ல மாறுதல், வேலை மாறுதல், ஒரு நிறுவனத்துக்கு வந்து இன்னொரு நிறுவனத்துக்கு போகிறது, பணப்புழக்கம், ஒரு நிறுவனம் நடத்திட்டு இருக்கீங்கன்னா உங்கள் நிறுவனத்துக்கு தேவையான புது உபகரணங்கள், எக்யூப்மெண்ட்ஸ், கருவிகள் வாங்குறது, தொழிற்சாலை வச்சுருக்கீங்கன்னா தொழிற்சாலைக்கு தேவையான மிஷின்ஸ் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள், கடல் கடந்து பயணங்கள், கடல் கடந்த பயணங்கள் எடுத்துகிட்டு இருக்க முயற்சிகளில் வெற்றியாகிறது, தொழில் சார்ந்த முயற்சிகளாகட்டும், படிப்புக்காகட்டும், எல்லா வகையிலுமா இந்த குருவும் சனியும் சேர்ந்து உங்களுக்கு வந்து மிக சிறந்த யோக பலன்களை வரக்கூடிய காலங்களை கொடுக்க போகிறாங்க அப்படின்றதான் நான் கடகராசிக்கு சொல்ல விரும்புகிற விஷயம். இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு சனி மற்றும் குருவுடைய பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்ற பலன்களை பார்த்துட்டு இருந்தோம். அதாவது சனி பயிற்சிக்கு பின்னாடி நம்ம குரு பயிற்சி ஆறாரு. நம்ம முக்கியமான முதல்ல நான் பல இடங்களில் சொல்லிட்டு இருந்த மாதிரி சனி வந்து 30 ஆண்டுகளுக்கு பிறகு தான் ஒரு ராசிக்கு வருவார். அதாவது தன்னோட கால சுழற்சியில் ஒரு ராசிலையும் 2.5 ஆண்டுகள் இருந்து 12 ராசியையும் அவர் தாண்டி அவர் இருந்த இடத்துக்கு வர்றதுக்கு 30 ஆண்டு எடுத்துப்பார். இது வந்து சனியோட நிலை. அதே போல் மே மாதம் 26ஆம் தேதி பயிற்சியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஒரு ராசியில் ஒரு வருடம் இருப்பார். அவர் திரும்ப மீண்டும் அதே ராசிக்கு வர்றதுக்கு 12 ஆண்டுகள் எடுத்துப்பார். 12 ராசி, ஒரு ராசிக்கு ஒரு வருஷம்னு 12 ராசிக்கு வந்து 12 வருடம் எடுத்து மீண்டும் அந்த இடத்துக்கு வருவார். ஸோ அந்த வகையில் சனி மீனத்துக்கு வரதும் 30 ஆண்டுகள் பிறகு தான் வராரு. அவருக்கு அடுத்ததான் சனிக்கு அப்புறமா குரு வரப்போகிறாருன்னு சொன்னேன் இல்லையா கடகராசிக்கு, அவரும் வந்து 12 ஆண்டுகளுக்கு பிறகு வராரு. இது ரெண்டுமே மிகப்பெரிய முக்கியமான கிரகங்கள். சனி ஒரு பலம் வாய்ந்த அசுப கிரகம், குரு ஒரு பலம் வாய்ந்த சுப கிரகம். ரெண்டு பேரோட நிலைகளையும் நம்ம முக்கியமாக பார்த்துருக்கோம். இதை தாண்டி ராகுவுடைய நிலை, ராகுவும் வந்து அசுப கிரகங்களில் பலம் வாய்ந்தது, சனியை போலவே வேலை செய்யக்கூடியவர். கேது செவ்வாயை போல் வேலை செய்யக்கூடிய கேது, ஜோதிடத்தில் அப்படி தான் சொல்லுவோம். சனியை போல் ராகு, செவ்வாயை போல் கேதுன்னு சொல்லுவோம். ஸோ என்ன சொல்லணும்னா சனி கொடுக்குற பலன்களை சனியை விட அதிகமாக கொடுக்குறது ராகு, செவ்வாய் கொடுக்குற பலன்களை செவ்வாயை விட அதிகமாக கொடுக்குறது கேது. ஸோ இப்படியான ஆண்டு கிரகங்கள்ன்றது இவங்க தான். ஸோ இவங்களோட நிலையெல்லாம் நல்லா இருக்கிறதுன்றதுனால வந்து இப்போ நம்ம பார்த்த இந்த காணொலியில் நம்ம வந்து சனி மற்றும் குருவை எடுத்து உங்களுக்கான பலன்களை கொடுத்துருக்குறோம். மெயினாக சனி பயிற்சி மார்ச் 6ஆம் தேதி. ஸோ அதை வச்சு நம்ம பலன்கள் பார்த்துருக்குறோம். இதெல்லாம் வந்து தற்கால கிரக நிலைகள் உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்கும் அப்படின்றத பார்த்துருக்கோம். ஒரு தனி மனிதருக்கான பலன் சொல்கிற இடத்துல வந்து இந்த கோச்சார பலன்கள் மட்டும் போதுமானதா அப்படின்னா அதை அப்படி சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆமாம் நம்ம வீடியோவில் நல்லது சொல்லுவாங்க, ஆனால் வந்து நிஜத்தில் நம்ம படுற கஷ்டம் அவங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. தெரியாமலாம் இல்லை, நம்ம உங்களுக்கு வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னா வந்து இந்த கோச்சார அடிப்படையில் சொல்லக்கூடிய பலன்கள் ராசியை வச்சு, உங்களுடைய ராசி நட்சத்திரங்களை வச்சு நம்ம சொல்கிற விஷயங்கள்னு வச்சுக்கோங்களேன். இதை தாண்டி இன்னும் சில விஷயங்கள் ஜோதிடத்தில் இருக்குது. உங்களுடைய ஜனன ஜாதகம், நீங்கள் உங்கள் ஜனன ஜாதகத்தில் நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கிறீங்க, உங்கள் லக்னத்துக்கும் உங்கள் ராசிக்கும் என்ன விதமான தொடர்புகள் இருக்குது, உங்கள் ஜனன ஜாதகத்தில் சனி, ராகு, குரு, Sukran, செவ்வாய் ஏனைய கிரகங்கள் என்னென்ன நிலையில் இருக்கிறாங்க, இதெல்லாம் பார்க்கும்போது தான் உங்களுக்கான ஒரு முழுமையான பலன்களை கொடுக்க முடியும். இப்போ நம்ம கோச்சார அடிப்படையில் உங்கள் ராசிக்கு சொன்னது முழுமையான பலன், இது முழுமையாக கோச்சார பலன்கள்னு எடுத்துக்கோங்க. இதையும் உங்களுடைய ஜனன ஜாதக அடிப்படையில் உங்களுக்கு நடந்துருக்கக்கூடிய தசா புத்திகள், உங்களுடைய லக்னம், இதெல்லாம் இணைச்சி வச்சு சரியான பலன்கள், அப்போ தான் நம்ம துல்லியமான பலன் உங்களுக்கு கொடுக்கவே முடியும்.
கோச்சார நிலையில் ஓரளவுக்கு நல்லா இருக்குன்றதே நீங்கள் சந்தோஷப்பட வேண்டிய விஷயம்தான். அதனால் வந்து உங்களுக்கு குழப்பம் வேண்டியதில்லை. என்னடா சொல்கிறாங்க வேறு ஒன்று நடக்குது அப்படின்னா உங்களுக்கு டக்குன்னு நீங்கள் யோசிக்காதீங்க. உங்கள் ஜாதகத்தோட வந்து டிஸ்பிளேல இருக்க நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க. இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள்ட்ட ஜோதிடர்கள்ட்ட நீங்கள் கலந்து பேசிக்கிங்க, தப்பு கிடையாது. என்கிட்ட தான் பார்க்கணுன்ற கட்டாயம் கிடையாது. நீங்கள் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ஒரு மனசு சங்கடமாக படுது, ராசி அடிப்படையில் நல்லா சொன்னாங்க ஆனால் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு ஜோதிடரை உங்கள் ஜாதகத்தோட தொடர்பு கொள்ளுங்கள். என்னோட உதவி தேவைப்படுறவங்க என்னை தொடர்பு கொள்ளுங்க. நிச்சயமாக உங்களுக்கு நான் உதவுறதுக்கு தயாராக இருக்கிறேன். அதாவது உங்களுடைய ராசி பலன்கள் எல்லாருமே நல்லா தான் சொல்கிறாங்க. நம்ம சுய ஜாதகத்தில் நிறைய சாரி மன்னிக்கணும், திரும்ப போகிறேன். கோச்சார அடிப்படையில் சொல்லக்கூடிய பலன்கள் நல்லா இருக்குது, உண்மையிலேயே நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளும் சிக்கல்களும் போராட்டங்களும் இருக்குது அப்படின்னா யோசிக்கவே செய்யாதீங்க. உங்கள் ஜாதகத்தோட என்னை தொடர்பு கொள்ளுங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்லதொரு வழிகாட்டுதலை கொடுக்குறேன். ஏன்னா நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம கோச்சார பலன்களை மட்டும் எடுத்து ராசி அடிப்படையில் சொல்கிற பலன்களை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டையும் கலந்து பார்த்து தான் ஒரு துல்லியமான சரியான பலன்கள் சொல்ல முடியும். உங்கள் எதிர்காலத்துக்கான நல்ல ஒரு வழிகாட்டுதலையும் கொடுக்க முடியும். அதனால் தேவை இருக்கவங்க நிச்சயமாக என்னை தொடர்பு கொள்ளுங்க. இந்த டிஸ்பிளேல என்னுடைய எண் இருக்குது. நம்ம கண்டிப்பாக பேசுவோம். உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவையும் ஒரு உங்களுக்கான ஒரு கிளாரிட்டி நாங்கள் உறுதியாக கொடுத்துடலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் சந்திப்போம்.